அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனி மனிதனாக வாழ்ந்திருக்கின்றார்கள், குடும்பத்தோடு வாழ்ந்திருக்கின்றார்கள், சமூகத்தோடு வாழ்ந்திருக்கின்றார்கள். பொது வாழ்க்கையிலே நபிகளார் மிகச்சிறந்த நேர்மை மிக்க ஜெனுயினாக, ஹானஸ்டியாக வாழ்ந்திருக்கின்றார்கள். யாருக்கும் அநியாயம் செய்ததில்லை. எந்த சந்தர்ப்பத்திலும் உண்மைக்கு உண்மையாக, நீதிக்கு நீதிமையா, நீதிக்கு நீதியாக வாழ்ந்திருக்கின்றார்கள். ஒரு முறை இப்னு மஹ்சூம் அல்லது பனு மஹ்சூம் கோத்திரத்திலே ஒரு பெரிய களவு நடைபெறுகின்றது. ஒரு பெண், செல்வாக்குள்ள ஒரு பெண் திருடி விடுகின்றார். உங்களுடைய பொருட்களும் திருடப்பட்டு விட்டால், வகுப்பிலே வீட்டிலே திருடப்பட்டு விட்டால் நாங்கள் அலுவலகத்தில் ஆஃபீஸில் முறைப்பாடு செய்வோம். பெரிய பொருட்கள் திருடப்பட்டு விட்டால் போலீஸ் நிலையத்திற்கு செல்வோம் அல்லவா? அப்படி இங்கு ஒரு திருட்டு நடைபெறுகின்றது. இந்த திருட்டு முறைப்பாட்டுக்கு வருவதற்கு முன் குடும்ப கௌரவ செல்வாக்கை கருதி அதனை மூடி மறைப்பதற்காக, தமிழிலே சொல்வார்கள், முழு பூசணியை சோற்றிலே மூடி மறைப்பது என்று. அது முடியாது, வெளிவரும், வெளித்தள்ளும். ஒரு பந்தை நாங்கள் தண்ணியிலே நீரிலே அமுக்கி கொண்டிருந்து கையை விட்டால் அது உடனடியாக வெளிவரும். அதுபோல இந்த சமூக விரோத செயல், திருட்டு என்பது சமூக விரோத செயல். இஸ்லாம் திருட்டுக்கு கையை துண்டிக்க வேண்டும் என்று எல்லாம் சொல்லியிருக்கின்றது. நீதியை கொடுக்க வேண்டும், அநியாயத்திற்கு ஆளாக கூடாது, அநியாயத்திற்கு உடந்தையாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக. எனவே இப்படி ஒரு திருட்டு நடக்க அவர்கள் தங்களுடைய சமூக அந்தஸ்து செல்வாக்கு சென்று விடாமல் தடுக்கலாம் என்று பார்த்து ஹிப்புர் ரசூல் எனப்படக்கூடிய நபிகளாரின் நேசத்திற்குரிய ஒரு நபித்தோழர் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே சென்று இப்படி இப்படி ஒரு விடயம் நடந்திருக்கின்றது, இது பொதுத்தளத்திற்கு வந்தால் மிகச் சிக்கலாக, பாரதூரமாக, அவமானமாக அமையும். எனவே எங்களுக்காக நபிகளாரிடம் பரிந்துரைத்து இதனை எப்படியாவது மூடி மறைக்க முடியுமா என்ற தொனியில் கேட்க, ஆரம்பத்தில் மறுத்தாலும் தவிர்க்க முடியாத காரணத்தால் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரிடம் சென்று இந்த விடயத்தை சொல்ல, நபிகளாருக்கு கோபம் வழமைக்கு மாற்றமாக அதிகரிக்கின்றது. இப்படித்தான் உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமூகத்தினர், சமூகத்திலே சிறந்தவர்கள், கௌரவமானவர்கள் குற்றம் செய்தால், தவறிழைத்தால் கண்டு கொள்ள மாட்டார்கள். சாதாரண மனிதர்கள், அப்பாவிகள் செய்தால் அதனை பெரிதுபடுத்தி பூதாகரப்படுத்தி பகிரங்கமாக வீதிக்கு வரவழைத்து சந்திக்கு இழுத்து தண்டனையே வழங்குவார்கள்.
வல்லாஹி, அல்லாவின் மீது ஆணையாக, லவ் சரிகத் ஃபாத்திமா பின்து முஹம்மத் லகதஅது யதாஹா. அல்லாவின் மீது ஆணையாக என்னுடைய மகள், அதாவது முஹம்மதின் மகள் ஃபாத்திமா தான் திருடியிருந்தாலும் அவளுடைய கையை வெட்டி விடுவேன், வெட்டி இருப்பேன் என்று தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டிவிட்டார்கள். எனவே நபிகளார் அநியாயத்துக்கு ஒருபோதும் உடந்தையாக இருந்ததில்லை. வலோ அலா அன்ஃபுசிக்கும் என்று அல் குர்ஆன் சொல்கின்றது. உங்களுக்கு எதிராகத்தான் இருந்தாலும் கூட நீதியை சாகடிக்க வேண்டாம், நீதியின் குரலை, நீதியின் கழுத்தை நறுக்க வேண்டாம், நெருக்க வேண்டாம் என்று அல் குர்ஆன் சொல்கின்றது. எனவே நபிகளார் மிக நீதமாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் நீதி தான். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளவில்லை, இந்த சொத்து பங்கீட்டிலே, உணவு பங்கீட்டிலே, பொருள் பங்கீட்டிலே பக்கசார்பாக நடந்து கொண்டீர்கள் என்று சொன்ன பொழுது நபிகளார் கோபத்தை காட்டாமல், வ இல்லம் அஅதில் வமை அஅதில், நீங்கள் சொல்கின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கின்ற பிரகாரம் பார்த்தால் நான் நீதமாக நடக்காவிட்டால் இந்த உலகத்திலே இந்த விடயத்திலே யார்தான் நீதமாக நடப்பார்கள் என்று சொன்னார்கள். எனவே அல் குர்ஆன் சொல்வது போல, வலா யஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு இஅதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா. ஒரு தரப்பின் மீது நீங்கள் கொண்ட வெறுப்பு, பகைமை, குரோதம், விரோதம், காழ்ப்புணர்வு, வஞ்சகம், பொறாமை போன்றன நீதமாக தீர்ப்பு சொல்வதை விட்டும் உங்களை தடுத்து விடக்கூடாது. இஅதிலு, நீதமாக தீர்ப்பு சொல்லுங்கள், நீதமாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, நீதிக்கு நீதிக்கு குரல் கொடுக்க வேண்டும், நீதிக்கு நீதியாக குரல் கொடுக்க வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும் என்பதனைத்தான் நபிகளார் எங்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். எனவே நபிகளாருடைய ஒட்டுமொத்த வாழ்வுமே நீதமாகத்தான் இருந்தது. அது தன்னுடைய விடயமாக இருக்கட்டும், தன்னுடைய இறைவனுக்கு கொடுக்க வேண்டிய கடமைகளிலாக இருக்கட்டும், நீதமாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள். கண்ணுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை கண்ணுக்கு கொடுங்கள், உடலுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை உடலுக்கு கொடுங்கள், மனைவிக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை மனைவிக்கு கொடுங்கள். குல்லதி ஹக்கின் ஹக்கஹு, ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன உரிமையை நீங்கள் கொடுக்க வேண்டுமோ அதனை அந்தந்த முறைப்படி கொடுப்பது தான் நீதி என்று வழிகாட்டி இருக்கின்றார்கள். எனவே நாங்களும் எங்களுடைய எல்லா விடயங்களிலும் நீதமாக நடந்து கொள்வோம். எங்களுடைய பிள்ளைகள் என்று வருகின்ற பொழுது பக்கம் சாரக்கூடாது. எங்களுடைய குடும்பம் என்று வருகின்ற பொழுது வாய் மூடிக்கொண்டிருக்கக்கூடாது. எங்களுக்கு எதிராக என்று வருகின்ற பொழுது குழம்பி விடக்கூடாது. எனவே நீதிக்கு நாங்கள் தலை சாய்க்க வேண்டும். அல்லாஹ் நீதியை விரும்புகின்றான், நீதியை நேசிக்கின்றான். அவனுடைய பெயர் அல் அதில், நீதமானவன், மிகச்சிறந்த நீதிபதி, மாலிக் யௌமித்தீன், மறுமையிலும் நீதிபதி அவன்தான். எனவே நீதம், நீதி, சமூக நீதி போன்றன இஸ்லாம் சொல்கின்ற வழிகாட்டுகின்ற மிக முக்கியமான பண்பு. எங்களுடைய தனிப்பட்ட குடும்ப சமூக வாழ்க்கையிலும் இந்த நீதியை, நேர்மையை நாங்கள் முழுமையாக பின்பற்றிக் கொள்வோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆறாம் தொடருக்கான வினாக்கள். நபியவர்களிடம் வந்த வழக்கில் எந்த கோத்திரத்தைச் சேர்ந்த பெண் திருடி இருந்தாள்? ஹிப்புர் ரசூல் நபி அவர்களுக்கு மிகவும் நேசத்துக்குரியவர் என்ற புனை பெயரால் அழைக்கப்பட்ட நபித்தோழர் யார்? அல்லாஹ் மிக நீதியாளன் என்பதை குறிக்கின்ற அல்லாஹ்வின் அழகிய திருநாமம் என்ன?